நாட்டுக்கு விடுதலை 1947ல வந்தது, கரெக்டுங்களா? ஹிந்து தர்மத்துக்கு விடுதலை இன்னைக்கு 12:29 வந்துருக்கு. இன்னைக்கு தான் வந்துருக்கு. 500 வருஷங்கள் தவம், பலாயிரம் பேருடைய தியாகம், பல போராட்டங்கள், சட்ட போராட்டம், யுத்த போராட்டம், எல்லா விதமான போராட்டங்கள் நடத்தி கடைசியா இன்னைக்கு அயோத்தியில ராமருடைய பிராண பிரதிஷ்டை நடந்து முடிந்து விட்டது. அது எங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய பெருமைன்னா, இந்த மூமெண்ட்டை முன்னாடி கொண்டு போனது RSS, VHP, BJP. அதனால இன்னைக்கு அது ஒரு மிக, அது என்னன்னு தெரியல, ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ப்ரைடு, ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு எல்லாரும் கிடைக்கும். இதுல மிக முக்கியமானது என்னன்னா, நாங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு நீங்கெல்லாம் கூட ப்ரெஸ் எல்லாம் கூட பார்த்தீங்க, உங்களுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும், எல்லாருக்குமே அந்த புண்ணியம் வந்து சேரும். எல்லாருமே அங்க போய் தரிசனம் பண்ணணுன்றது ஒரு ஆசை இருக்கு. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல அங்க போறது ஒரு விஷயம், அங்க பாக்குறது ஒரு விஷயம். தமிழ்நாட்டுல ஒரு நல்ல காரியம் நடத்தணும்னா கூட எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை. அதாவது அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியே தடுக்கணும்னு நினைக்கிறாங்க திமுக அரசாங்கம். என்ன உங்களுக்கு அவ்வளவு பயம்ன்ற? என்ன ராமரை பார்த்தா நார்மலா ராவணன் தான் பயப்படணும், உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு பயம் வருது திமுக அரசாங்கத்துக்கு? அவ்வளவு ஏதாவது பண்ணி வச்சிருக்கிறீங்களா? யாரையாவது கருத்தை இழுத்தி வச்சிருக்கீங்களா? என்ன ஏன் பயப்படுறீங்க நீங்க? நீங்க என்ன சொல்லணும்? ஒரு தைரியமான அரசாங்கம் என்ன சொல்லணும்? எங்க கொள்கை ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நீங்க பண்றது பண்ணுங்கன்னு சொல்லணும். எதுக்கு நீங்க இப்படி தடுக்கிறீங்க? போலீஸை விட்டு, அவங்கள விட்டு, இவங்களை விட்டு. அதுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு tight slap by the Supreme Court தான் சொல்லணும். சுப்ரீம் கோர்ட்டும் ஹை கோர்ட்டும் ரெண்டுமே ஒரே நேரத்துல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. எங்கேயும் இது தடுக்க முடியாது, தடுக்க கூடாது. ஆனா கிளாப் பண்ணாதீங்க. இது எங்கேயும் தடுக்க முடியாது, தடுக்க கூடாது, இது நடந்தே ஆகணும்னு சொல்லி தமிழ்நாடு, அதாவது என்ன, அதாவது தமிழ்நாடுல ஒரு ஹிந்துவா வாழ்றது ஒரு விதமான ஒரு ஒரு கஷ்டம்தான். பட் இருந்தாலும் ஆனா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளும் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு வார்ல வந்து வெற்றி பெற்றோன்ற ஒரு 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 ஃபீலை வந்து நமக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குறாங்க. நீ நடத்திக்கன்னு சொல்லிவிட்டு இருந்தா கூட இந்த இது வந்திருக்காது போல. கடலூர்ல இந்த இடத்துல இது ஒரு கம்யூனிட்டி ஹாலு, இந்த இடத்துல வந்து இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அங்க இது பண்ணும்பொழுது அதை பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே ஒரு என்னன்னு சொல்றது தெரியல. எனக்கெல்லாம் வந்து கண்ணுல தண்ணி வந்துருச்சு, கண்ணுல தண்ணி வந்துருச்சு. அதனால இனிமேல் தமிழ்நாடுமே ராமராஜ்யம் தான் வரப்போகுது. தமிழ்நாடுமே ராமராஜ்யம் தான் வரப்போகுது. இது அரசியல் கிடையாது, இது ஹிந்து தர்மத்துக்கான போராட்டம். அந்த போராட்டத்துல நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். தமிழ்நாடு இந்தியாவில தான் இருக்கு. அதனால அந்த கடல்ல இதுவும் கலந்துடும். 2024 உறுதியாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய ஆட்சி அமைக்க போறது நீ யாராலையும் தடுக்க முடியாது. அவர் தான் வந்துட்டாரு. தமிழ்நாட்டுல இருந்து 40க்கு 40 நம்மளே கொடுத்துருவோம். அப்ப எங்க ராமராஜ்யம் வர முடியும். இல்லைன்னா கொள்ளைக்காரர்கள், கொள்ளையடிக்கிறவர்கள், ஊழல் செய்யறவங்க தான் இங்க ஆட்சியில இருப்பாங்க. அதனால இங்கேயே ராமராஜ்யம் வரணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டிக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம். நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்.
இந்த விழா அப்பாவி இந்து மக்களை ஏய்க்கும் அரசியல் விழான்னு சொல்லிட்டு திருமாவளவன் விமர்சிச்சிருக்காரு ட்விட்டர்ல.
திருமாவளவன் யாரு
சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த மாவட்டத்துல.
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. இந்த மாவட்டத்தில் நீங்க யாராவது பாக்குறீங்களா அவரை? நான் பார்க்கல. சிதம்பரத்துக்கு அவர் வந்து பல நாள் ஆச்சுன்னு நான் பார்க்கலன்னு, நான் பார்க்கலன்னு சொன்னேன்னு சொல்லி அண்ணன் கிட்ட சொல்லுங்க, திருமா அண்ணன் கிட்ட. அவர் இந்த மாதிரி கேவலமான அரசியல் பண்றதெல்லாம் நிப்பாட்டிட்டு அவங்க அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு ஆண்டவனை கும்பிட்டு நல்ல புத்தி கூட ஆண்டவா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அவங்க அம்மா சொல்லுவாங்க, திருமா அண்ணாவோட அம்மா சொல்லுவாங்க, ஆண்டவனை கும்பிடுப்பா அப்படின்ட்டு. அந்த வேலையை செய்ய சொல்லுங்க. அம்மா பேச்சா ஃபர்ஸ்ட் கேட்க சொல்லுங்க, யாருடைய பேச்சையும் கேட்கல. அவர் சொல்றதெல்லாம் எடுத்துக்க முடியாது.
தமிழகத்தை வந்து இந்தியாவில் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. தமிழக அரசு நீங்க சொல்லியிருக்கீங்க.
தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்கு.
ஆனா நாங்க எங்களுக்கு என்னன்னா, தமிழகத்துல வெள்ள பாதிப்பு,
அண்ணே நீங்களும் ரொம்ப சந்தோஷமா பார்த்தீங்க பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி, நானும் பார்த்தேன். ஆமா சொல்லுங்க
அதுல வந்து என்னன்னா இயற்கை பேரிடரால பெருசா பாதிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து ஏன் பேரிடர் அறிவு பண்றீங்க?
அண்ணே. அப்படி எங்கேயும் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்க எங்க இருந்து எங்க கொண்டு வர போறீங்க? பிராண பிரதிஷ்டை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
நீங்க நிர்மலா சீதாராமன் பத்தி சொல்றீங்களா?
நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்கள் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை தான் நிப்பாட்டி இருக்கிறாங்க காஞ்சிபுரத்துல. அந்த அம்மா பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியில எல்இடிய போலீஸை விட்டு எடுக்கிறாங்க. ஏத்துப்பீங்களா நீங்க? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு, இப்ப கொடுத்துருக்க, எடுக்கக்கூடாது. என்ன போலீஸ்க்கு என்ன அவ்வளவு அடாவடித்தனம் என்னன்னு கேட்கிறேன். அடிமைகளாவே மாறிட்டாங்களா போலீஸ் திமுகக்கு? சார் ஆட்சி வேற, கட்சி வேற. கட்சி கொள்கையை நீங்க ஆட்சியில கொண்டு வரக்கூடாது சார். கொண்டு வந்தீங்கன்னா நீங்க என்ன சொல்ல வரணும்னு நினைக்கிறீங்க? ஏன் நீங்க தடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு எத்தனை இடத்துல தடுத்திருக்கிறாங்க உங்களுக்கு தெரியாதா? ஏன் தடுக்கலன்னா எத்தனை இடத்துல தடுத்திருக்கிறாங்க?
இங்கே ஒருத்தர் தான்.
இங்கே தடுத்தாங்க.
இங்கே தடுத்தாங்க.
அப்புறம் என்ன வேலை அது?
நைட் இன்ஸ்பெக்டர் வந்து நிறுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க.
உங்களுக்கு என்ன வேலை? ஏன் இந்துக்கள்னா உங்களுக்கு என்ன இலக்கணமா போயிடுச்சா?
இது போல செயல்களை செய்யக்கூடாதுங்க. சிஎம் வந்து இன்னைக்கு அவருடைய ட்விட்டர் பதிவு பாருங்க, உலகத்துல என்னென்னவோ நடக்குது. இளைஞர் அணி மாநாடு பத்தி பேக்ரவுண்ட் மியூசிக்ல என்ன காமெடி பண்றீங்க, டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க. அங்க கேட்டா கோவப்படுறீங்க. ஏ டிஸ்கோ டான்ஸ் தானே ஆடினாங்க, நான் பார்த்தேங்க, நான் ஒன்றும் பொய் சொல்லலை. பெண்களை எந்த அளவுக்கு கேவலமா சித்தரிக்கிறாங்க அந்த மாநாட்டுல. இல்ல உரிமை மீட்போம், எதை மீட் பண்ணீங்க? உங்ககிட்ட இருந்து தான் தமிழ்நாடை மீட்கணும் ஃபர்ஸ்ட். மாட்டிட்டு முழிக்குது. அதனால இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாதுன்னு. தமிழ்நாட்டுல ராமராஜ்யம் வந்தே தீரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சார், இப்போ இந்தியா வந்து மதச்சார்பற்ற நாடு தானே?
ஆமா, என்ன டவுட்?
கண்டிப்பாக மதச்சார்பற்ற நாடு தானே? இவ்வளோ பெரிய விஷயங்கள் இந்தியா முழுவதும் மத்திய அரசு லீவ் விட்டு இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட ஏற்பாடு இந்தியா முழுவதும் இருக்க எல்லா ஸ்டார்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா?
ஆமா, இருக்கு, அவசியம் இருக்கு.
ஸோ இது போல இந்தியாவில் இவ்வளோ ஒரு சர்ச் ஏதாவது
ராஜராஜ சோழன் தஞ்சை கோயிலை கட்டும் போது இது பிரம்மாண்டமா பண்ணிருப்பாரு.
நடத்தி இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடத்தவே இல்லை. ராமர் கோயில் மாதிரி எதுவும் நடத்தவே இல்லை.
அது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. நீங்க ராஜராஜ சோழன் இருக்கும்போது நீங்க உயிரோட இருந்திருக்க மாட்டீங்க.
ராஜராஜன் சொல்லல, இவங்க பிரதமர் இருக்கும்போது நான் சொல்றேன், பிரதமர் நான் சொல்றேன்.
வாரணாசியில ஆமாங்க, நீங்க ஆமாம் பண்ணிதான் ஆகணும். ஏங்க உங்க வீட்டு கல்யாணம் எல்லாரும் கூப்பிடுறீங்களா இல்லையா? ரெண்டு பேரும் பொண்ணும் பையனும் தனியாக தாலி கட்டிட்டு போயிட வேண்டியது தானே.
இது இரு குடும்ப விஷயம் சார்.
எல்லாரும் லீவ் விடுன்னு சொல்ல மாட்டோம்ல சார்.
லீவ் விடணுங்க, லீவை விடணும்.
லீவ் விட மாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன காரணம் சார்? என்ன காரணம்?
விடணும், விடணும்.
என்ன காரணம்?
ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க போங்க. நீங்க பாக்கலன்னா எதுக்கு மொத்தம் இந்தியா எதுக்கு கொடுக்குறாங்க சார்?
லீவ் அங்கிருந்து அவ்வளவு தூரம் வரவானான்னு ஒரு அழைப்பு வரக்கூடாது. அன்னைக்கு தினம் வராதீங்கன்னு ஒரு அழைப்பு கொடுத்துருவாங்க.
ஆந்திரால என்ன கவர்மெண்ட் இருக்கு?
இல்லை சார், நான் என்ன கேட்கிறேன்?
ஆர்குமெண்ட் கிடையாது.
ஆர்குமெண்ட் நான் சொல்லல.
ஆந்திரால என்ன கவர்மெண்ட் இருக்கு சார்?
நான் என்ன கேட்கிறேன்? நான் கேட்கறது
அதெல்லாம் இருக்கட்டும் ராஜா. ஆந்திரால என்ன கவர்மெண்ட் இருக்கு?
நான் அது கேட்கிறேன்.
நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்டுட்டு சொல்லிட்டேன், பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டேன்.
நான் கேட்கறேன் சொல்லுங்க சார். நான் கேட்கறது சொல்லுங்க. நான் கேட்கறது சொல்லுங்க. நான் வந்து மற்ற கவர்மெண்ட் நான் பேசல, ஆந்திரா கேட்கல கேட்கறேன்
ஆர்கியூமெண்ட் பண்ண தம்பி என்ன பாருங்க, நான் மத்தவங்க மாதிரி கிடையாது. நான் கேட்கறது பதில் சொல்ற ஆளு.
சொல்லுங்க. அதுதான் கேட்டுட்டு இருக்கோம்.
நான் தான் சொல்றேன், ஆந்திரால யார் அரசாங்கம் தெரியாது?
அதுதான் பதில் சொல்லுங்க. எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது சார்.
ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களா அரசாங்கம்? ஜெகன்மோகன் ரெட்டி அரசாங்கம் தெரியாதா உங்களுக்கு?
நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், எனக்கு தெரியாது.
சரி ஓகே விடுங்க. இப்ப அங்கிருந்து லீவ் விட்டாங்க, அது எங்க அரசாங்கம் கிடையாது.
அது எனக்கு தெரியாது. நான் தமிழ்நாடு பத்தி தான் கேட்கிறேன்.
தமிழ்நாடு விட்டீங்களா லீவை?
சைடுல கேட்கல, அதனால கேட்க. தமிழ் இந்தியா பத்தி விடணுமா கேட்கிறேன்.
ஏன் விடல? ஏன் விடல?
நான் தான் கேட்கிறேன்.
ஏன் விடல? அது முதலமைச்சரை போய் கேளுங்க ஏன் விடலன்ட்டு.
மத்திய அரசு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா லீவ் விட்டுருக்காங்க. நான் கேட்கிறேன், அது விடணுமா? ஏன்னா வர வேணாம்னு ஒரு வாரம் அந்த மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கும், அது வர வேணாம்னு சொல்லியாச்சு. அன்னைக்குன்னு கிளம்பி போற அவசியமும் இல்லை.
இந்தியாவே தெரியுது உங்களுக்கு.
எய்ம்ஸ் மருத்துவமனைக்கே
சார் இல்ல இல்ல இல்ல
அதை சொல்றேன், அதை சொல்றேன்.
விடுமுறை அறிவிச்சிருக்கு.
சார், இது எங்களுடைய நம்பிக்கை, இது எங்களுடைய நம்பிக்கை. இது இந்து தர்மத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. பலாயிரம் வருஷங்களா நாங்க செய்த தவம். எங்களுக்கு அது பார்க்கறதுக்கு விடுமுறை கொடுங்க, நாங்க தான் கேட்கிறோம். அப்புறமா தான் அரசாங்கம் கொடுக்குது. எதையாவது தொழில் சங்கங்களோ யாராவது ஒரு அசோசியேஷனோ அது எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்களா? சொல்லுங்க. யாராவது அப்ஜெக்ட் பண்ணிருக்காங்களா? தீய சக்தியான திமுக தான் அப்ஜெக்ட் பண்ணுது. கரெக்டா நான் சொல்றது? எந்த அசோசியேஷன் ஏதாவது சொல்லுங்க, எந்த அசோசியேஷன் ஏதாவது அப்ஜெக்ட் பண்ணிருக்காங்களா? இந்தியாவே ஒரு பக்கம் நின்று இருக்கு, திமுக காரன் மட்டும் ஒரு பக்கம் நின்று இருக்கோம். என்னது இது? என்னதுன்னு கேட்கிறேன்.
என்னங்க இது? அவங்களுக்கு பாருங்க, இதே வேலை தாங்க. சாமியை கும்பிடுறவன கோமூத்திரன்றான். என்னங்க இதே வேலையை வச்சுட்டு இருக்கான் திமுக காரங்க. இதெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்க. இந்துக்கள் வாழணுமா வேண்டாமா தமிழ்நாட்டுல சொல்லுங்க. ஸ்ரீராமர் கோயில், ஸ்ரீராமருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. நான் சொல்லவா, 3000 கோயில் இருக்கு. கோதண்டராமர் கோயில் 3000 கோயில் இருக்கு தமிழ்நாட்டுல. 8000 கோயில் மேல ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு இல்லையா? இன்னைக்கு காலையில் ஏங்க திருவான்மியூர் சொல்றாங்கல்ல, அது என்னது? திருவால்மீகி நகர். வால்மீகி அங்கதான் இருக்காரு. நீங்க போய் பாருங்க, கோயிலை பூட்டி வச்சிருக்கிறாங்க வால்மீகி இருக்கக்கூடிய கோயில். அதனால இனி இது நடக்காதுங்க. இனி இந்த டிராமா, இந்த அஜெண்டா இதெல்லாம் வேலைக்காகாதுங்க. அது பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியும் தெரியல. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இளைஞரணி மாநாட்டுல டிஸ்கோ டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இன்னைக்கு மக்கள் பிடிக்காதுங்க. மக்கள் இன்னைக்கு இளைஞர்கள் மாறிட்டாங்க. இளைஞர்கள் இன்னைக்கு வந்து இந்து தர்மத்து பக்கத்துல நிக்கிறாங்க. இளைஞர்கள் இன்னைக்கு பிரதமர் மோடி பக்கத்துல நிக்கிறாங்க. உலகமே ஒரு சைடு நிக்குது. நீங்க தனியா ஒரு சைடு நிப்பேன்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் ஆடியன்ஸா இருப்பீங்களே தவிர கேமுக்கு வரவே மாட்டீங்க. அதுதான் இன்னைக்கு வேலை. ஏன் தடுக்கிறீங்க? நான் கேட்ட கேள்வி, திராணி உள்ள திறமை உள்ள அரசாங்கமா இருந்தீங்கன்னா இது இந்துக்களுடைய பண்டிகை, இந்துக்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான இது, நீங்க நடத்திக்கிங்க சொல்ல வேண்டியது தானே. தடுக்கிறீங்கல்ல. எவ்வளவு நேற்று எங்க மாநில தலைவர் அவர்கள் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் ஒரு குரூப் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஷேர் பண்ணிருக்க விஷயத்த வந்து ட்வீட் போட்டிருக்க. அதை வந்து நீ கோர்ட்ல ஃபைல் பண்ணு கேஸ, நீ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணு, நான் கோர்ட்ல ப்ரூவ் பண்றேன்ற. பண்ணீங்களா எஃப்ஐஆர்? சொல்லுங்க, ஏன் பண்ணல? ஏன் பண்ணல? எஃப்ஐஆர் போட தெரியாத? பொய் எஃப்ஐஆர் 2 நிமிஷத்துல போடுவாங்க எங்க திமுக அரசாங்கம். ஏங்க போடல? என் மேல 5 எஃப்ஐஆர் போட்டேன், ஏன் போடல? பண்ண தெரியாதா உங்களுக்கு? சார் இந்த தமிழ் சார், நீங்க ஒரு விஷயம், திமுக அரசாங்கம் தான் சார் பாசிஸ்ட் கவர்மெண்ட். அவங்களோட அட்ராசிட்டிஸ் டு the core அதெல்லாம் விடுவோம். இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள், அவங்களுக்கும் ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும், ராமருடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கும் கிடைக்கட்டும், எல்லாருக்கும் எல்லாருக்கும்
நேபாள பிரதமர் வந்து ராமர் வந்து இந்தியாவிலேயே பிறக்கல, எங்க நாட்டுல தான் பிறந்தான்னு சொல்லியிருக்காரு.
நல்லது சொல்லட்டும்.
அவருக்கு அங்கதான் பூர்வீகம் சொன்னார்.
அவரும் கொண்டாடிட்டு ஒரு கோயிலை கட்டி இப்ப என்ன எப்படி பிரச்சனை ஆயிடுச்சு?
அங்கதான்
ஆண்டவன் சார், ஆண்டவன் எல்லாத்துக்கும் பொதுவானவன் சார். கிருஷ்ணர், ராமர், விஷ்ணு எல்லாருக்கும் பொதுவானவங்க. அது மாதிரி இந்தோனேஷியால இன்னைக்கு போனீங்கன்னா பெரிய இந்த சிலை இருக்கு, கருடாழ்வார் சிலை வச்சிருக்கிறாங்க, ராமாயணம் இருக்கு.
ராமாயணம்
அதெல்லாம் அன்னைக்கு எல்லாம் ஒரே இடத்துல இருந்தாங்க. அதனால என்ன சார், சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க சார், அவர் வந்து அயோத்தியால பிறந்திருக்கிறாரு. நீங்களும் நானும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டை கன்ஃபரன்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு உதயநிதி வேணா பண்ணுவாரு, ஏன்னா அவருக்கு தெரியாது, அதனால பண்ணுவாரு. நீங்க தெரிஞ்சவங்க பிரஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
உதயநிதினு ஒரு கேள்வி, நீங்க சொன்னதுக்கும் கேள்வி, முதல்வராக்க போறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
உதயநிதிக்கா
தமிழ்நாடு எப்படி இருக்கு?
சார்? அது அவங்க கட்சி
இல்ல தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறேன்.
இல்ல இல்ல, அது அவங்க இப்ப எப்படி இருக்கு?
உதயநிதி வந்தா இப்படி இருக்கும்.
இல்ல இப்ப எப்படி இருக்கு? இப்பயும் அவர் தான் சிஎம்மா இருக்கிறார் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதோ மாறி தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்பயும் எனக்கு உதயநிதி ஸ்டாலின் தான் சிஎம்மா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதோ மாறி தோணுதா? எனக்கு தோணல. இப்ப எப்படி இருக்கு? இதை விட இன்னும் வஸ்தா போயிடும் தமிழ்நாடு. அதெல்லாம் கவலைப்படாதீங்க, ஆண்டவன் மேல இருக்கான், பார்த்துப்போம். எனக்கு நம்பிக்கை இருக்கு ஆண்டவன் மேல. நீங்களும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன்.
பிராண பிரதிஷ்டை செய்ய பிரதமர் மோடி கலந்து கொள்ள எதிர்ப்பு தெரிவிச்சாங்க சங்கராச்சாரியார். இந்த நிலையில இன்னைக்கு கலந்துகிட்டு நிகழ்ச்சி நடந்திருக்கு.
சங்கராச்சாரியார் அவர்களே இன்னைக்கு வந்திருக்காங்க,
சாரி, ஆமா, வட இந்திய சங்கராச்சாரியார்.
அவங்களும் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க.
இல்ல, அப்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, இப்போ கலந்துருக்கு நடக்குது.
எதிர்ப்பு தெரிவிக்கல, எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் அந்த மடத்துல இருந்து வெளிவிட்டாங்க.
ஒருவர்
நான் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அப்படின்ட்டு நீங்க சொன்ன மடத்துல இருந்தே ஸ்டேட்மெண்டா வெளியே வந்தது. பிரதமருக்கு என்னங்க எதிர்ப்பு நீக்கி? நம்ம திமுக காரங்க மாதிரி பேசவே கூடாது. திமுக காரங்களுக்கு தான் மூளையை கழட்டி வேற எங்கேயோ ஒண்ணு வச்சுக்கிட்டு பேசுவாங்க, அதை நம்ம பண்ண வேண்டாம். அதனால நீங்க எல்லாம் ப்ரெஸ் எல்லாமே படிச்சிருப்பீங்க. அதே மடங்கள் தான் வந்து ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. நாங்கள் அது மாதிரி எங்கேயுமே சொல்லவே இல்லை. தீய சக்திகள் திமுக மாதிரி இந்திய அலைன்ஸ் மாதிரி இருக்கிறவன் ப்ரமோட் பண்றாங்க, அதை நம்பாதீங்க அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. இன்னைக்கு என்ன சார், மொத்த தமிழ்நாடு ரஜினிகாந்த் சார்ல இருந்து சச்சின் டெண்டுல்கர்ல இருந்து வெங்கடேஷ் பிரசாத், அனில் கும்ப்ளே, யாரு நீங்க சொல்லுங்க, தனுஷ்ல இருந்து அம்மையார் நயன்தாரா அவர்கள் கூட மன்னிப்பு கேட்டாங்களா, ஜெய் ஸ்ரீராம்னு பெருசா எழுதி. எங்க சார் இருக்கிறீங்க நீங்க? எல்லாரும் போயிடுச்சு சார். ரெட் ஜெயிண்ட் எல்லாம் பூட்டிட்டு போக வேண்டியதுதான் எங்கேயாவது. யார் மதிக்கிறா இவங்களுடைய கொள்கையில? யார் மதிக்கிறா? அதான் யாரும் மதிக்கிறது.
வந்து திமுக இளைஞரணி மாநாடு குடும்ப மாநாடுன்னு சொல்லி விமர்சிச்சாங்க. நிறைய பேர் சமூக வலைதளம் விமர்சிக்கிறாங்க.
நான் டிஸ்கோ மாநாடுன்னு நினைச்சேன்.
இல்ல, அவங்க குடும்பத்தை சேர்ந்த அனைவரும்
டிஸ்கோ சாந்தி எல்லாம் வந்துட்டாங்களோ, அந்த அம்மா இறந்தாங்க, அவங்க வேற சில்க் ஸ்மிதா எல்லாம் வந்தாங்களோ தான் நான் நினைச்சேன். எனக்கு தெரியல, அப்படிதான் தோணுச்சு எனக்கு. என்னங்க, என்ன கேவலமான அரசியலுங்க இதெல்லாம். இளைஞர்களை இப்படி கெடுத்து குட்டி சவராக்குவீங்களா? டிஸ்கோ டான்ஸ் தாங்க வைப்பீங்க ஒரு மாநாட்டுல, இளைஞரணி மாநாட்டுல?
இது முதல் முறைன்னு சொல்றீங்களா? அரசியல் மாநாட்டுல முதல் முறையா டிஸ்கோ நடக்குது, முதல் முறை தான்.
கிடையாது கிடையாது. திமுக ஆரம்பிச்சதுல இருந்து அப்படிதான் இருக்கு.
திமுக மட்டும்தானா?
ஆமா, திமுக மத்த இங்க இருக்கிற கட்சி.
திமுக மட்டும்தானா?
இப்ப BJP என்னைக்கும் பண்ணது கிடையாது. BJP என்னைக்கும் பண்ணது கிடையாது. BJP ஒரு ஸ்லோகத்தை சொல்லி தான் நாங்க ஆரம்பிப்போம். BJP எப்பயுமே தமிழ் தாய் வாழ்த்து, வந்தே மாதரம் முடியும் பொழுது நம் நேஷனல் ஆந்தம், இதுதான் எங்களுடைய பழக்கம். ஒரு நிகழ்ச்சியில BJPல நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி டிஸ்கோ டான்ஸ், இந்த மாதிரி ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு நாங்க ஆடி இருக்கோம் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, காட்டுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க கூட்டணி கட்சியில இருந்த அதிமுகவோட நடந்திருக்கு.
சார் நான் தான் சொல்றேன் சார், இது இங்க கலாச்சாரமா இருக்குது, மாறணும்னு சொல்றோம். அதனாலதான் BJP வரணும்ன்றேன். எனக்கு இந்த கட்சி அந்த கட்சி கிடையாது, இந்த திராவிட கட்சிகள் இந்த பிரச்சனை சார். Don't worry, நான் எனக்கு எஸ்கேப் ஆகிற ஆள் கிடையாது. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவேன். அதுக்குதான் BJP வரணுன்றோம், அதுக்குதான் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வரணுன்றோம், அதுக்குதான் பிரதமருடைய ஆட்சி இங்க வரணுன்றோம். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க தம்பி அனுப்புவீங்களா ரெக்கார்ட் டான்ஸ்க்கு?
நீங்க போவீங்களா? உங்க வீட்டுல உள்ள விடுவாங்களா? என்ன நடக்குது? ரெக்கார்ட் டான்ஸ் எவ்வளவு தவறு இதெல்லாம் சொல்லுங்க சார்.
திராவிட கட்சி நடந்தது சார்.
நடந்ததா நடக்கலையா சார்?
திராவிட கட்சி ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கிற கட்சி, அவங்க அப்படிதான் கூட்டத்தை கூட்டுறாங்க. ஏன் நீங்க அவங்க கூட கூட்டணி வைக்கிறீங்க? ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கிற கட்சி கூட ஏன் கூட்டணி வச்சீங்க? இல்ல இதுமாதிரி திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
சார் ஒரு விஷயம் நான் சொல்றேன், என் கட்சி தூய்மையான கட்சி, என் கட்சி மிகப்பெரிய கொள்கை, இந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கட்சி.
அவங்களோட வாக்கு தேவை, ரெக்கார்ட் டான்ஸ் வைக்கிற கட்சியோட வாக்கு தேவை.
கூட்டணி பத்தி எல்லாம் மேலிடம் பேசுவாங்க. ஏன்னா என்னோட லிமிடேஷன் என்ன இருக்கோ உங்களுக்கு அவ்வளோ கண்டென்ட் கொடுத்துட்டேன். இதுக்கு மேல கண்டென்ட் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் சொல்லுவாங்க.
என்ன கரெக்டா?
நீங்க திராவிட கட்சி சேரும்போது என்ன சார் ஆவீங்க?
அவரோட ஆர்கியூவும் பண்ணி அது ஒரு வைரல் கண்டென்ட் கொடுத்தாச்சு.
திராவிட கட்சி கூட பாஜக சேரும்போது என்ன ஆகும்? பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும். அதே மாதிரி தான் நீங்களும் ஆறீங்க.
பார்ப்போம், பெரியவங்க என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். உங்களுடைய சஜஷன்ஸ் எல்லாம் வந்து எங்களால முடிஞ்சா மேல கொண்டு போறோம். நீங்க சொன்னதை தம்பி வந்து அவர் பிரதர் வந்து சொன்னாருங்க கடலூர்ல இந்த மாதிரி எல்லாம் சொன்னாருன்ட்டு சஜஷன் சொல்லலாம், டிசிஷன் மேலிடம் எடுக்கும்.
இப்ப குடும்ப அரசியல் கடுமையா விமர்சிக்கிறீங்க பாஜகவுல.
ஐயோ நாங்க விமர்சிக்கலைங்க. இன்னைக்கு பிரசன்ட் மீடியா விமர்சிக்கிறீங்க, எந்த டிவி சேனல் விமர்சிக்கல இன்னைக்கு?
பிரதமர்
சொல்லுங்க. ஏங்க, கேலோ இந்தியான்னு ஒரு கேம்னு, Khelo India game, Khelo India game என்ன சொல்லுங்க? பிரதமர் உங்களை மதிச்சு வரார், கரெக்டா? கேலோ இந்தியா கேம்ல பிரதமர் உங்களை மதிச்சு வராரா? நீங்க என்ன பண்ணணும்? அதுக்கு முன்னாடி அந்த கேலோ இந்தியா கேம்ல ஒரு 5000 பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. 5000 பேர் தமிழ்நாடா? எல்லா ஊர்ல இருந்து வராங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? எல்லா ஊரையும் மதிக்கிற மாதிரி ஒரு பாடல் வைக்கணுமா இல்லையா? ஆமாவா இல்லையா? இதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படிதான் நடந்திருக்குங்க. நம்ம பசங்க அங்க போகும்போது சவுத்து நார்த்துன்னு பிரிச்சு ஒரு பாடல் வச்சா நல்லா இருக்குமா? அது மாதிரி பண்ணாங்களா அவங்க? இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா கேலோ இந்தியா? இந்த அமைச்சரவை என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்கறேன் உதயநிதியை. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? அன்னைக்கு நான் இருந்த நேரா திமுக அமைச்சருங்களே கூச்சப்படுறாங்க இவங்க பண்ற வேலையை வச்சுக்கிட்டு. குழந்தைங்களுக்கு என்னங்க ரெட்டும் பிளாக்கும் ட்ரெஸ் போட்டுட்டு குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அரசியல், சீப்பான பாலிடிக்ஸ். அங்க வந்து திராவிடா, என்ன திராவிடா? ஏன் இந்தியா ஃபுல்லா இருக்கிறாங்க, நீங்க என்ன பாட்டு போடணும் அந்த இடத்துல? தப்புன்னு இது எல்லா ஊர்லயும். அப்ப நம்ம குழந்தைங்க அங்க போகும்போது அவங்க டிஸ்கிரிமினேட் பண்ணா என்ன சொல்லுவீங்க நீங்க? கொடி பிடிச்சு நிப்பீங்கல்ல. பேசிக் சென்ஸ் வேணுங்க. அரசியல்ல வந்துட்டா எங்க அப்பா யார் தெரியுமா, நான் தாத்தா யார் தெரியுமா, இதெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களுக்குன்னு அறிவு வேணும். அதுக்குதான் ஆண்டவன் ஒரு 1.5 kg என்னமோ பிரெயின் கொடுத்துருக்கான் நமக்கு. அதை அப்பப்ப பயன்படுத்தணும். அப்ப பயன்படுத்தினாதான் அப்பப்ப ரீஆக்டிவேட் ஆகும். எல்லாம் டல்லா உட்காந்து.
கேலோனா என்ன சார்?
ஆனா இப்ப அது தெரிஞ்சுக்கணும்னா உதயநிதி ஸ்டாலின் கேளுங்க, அவர் தான் பண்ணிருக்கிறாரு. ஏன் அவர் பண்ணிருக்கிறாரு?
கேலோனா வந்து ஹிந்தியில வந்து விளையாட்டுன்னு அர்த்தம்.
இருங்க இருங்க, நீங்க மாத்தி வைக்க வேண்டியதானே, ஏன் வைக்கல? நீங்க இருங்க.
நான் கேட்கறேன்.
ஐயோ என்னங்க தமிழை காத்த கடவுள்கள் எல்லாம் உட்கார்ந்து இருந்தீங்க, அங்க உட்காந்து 100 வாட்டி கேலோ கேலோன்னு சொல்லிக்கிட்டு சொல்லுங்க. பாட்டே கேலோ இந்தியான்னு போட்டிருக்கிறாங்க ஒரு பாட்டு.
தமிழகத்தை கடவுள் பக்கத்துல உட்காந்து பார்க்கலையே நீங்க உதயநிதி ஸ்டாலின். அன்னைக்கு நீங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுனதை பார்த்துட்டு இருக்கணும் நீங்க. அவ ஒப்படைச்சுட்டு ஓடி போயிட்டாப்புல ஸ்டேஜ்ல இருந்து. ஏன் ஒரு மினிஸ்டர்னா எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்? எங்களை பேப்பர் இருக்கா? நீங்க கேட்கிற கேள்வி, நீங்க இந்த கேள்வி ஒரு நாள் கூட உதயநிதியை கேட்க மாட்டேன்றீங்க. இவ்வளவு கேள்வி கேட்டீங்க, இதெல்லாம் ஆர்கியூ எல்லாம் பண்ணாரு,
இல்ல எங்களை பார்த்தோன்னு வச்சீங்கன்னா கடலூர்ல இப்படிதான்
இப்படி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. என்ன பண்ண முடியும்?
எங்க தலைவிக்கு கடலூர்ல தான் நாங்க கேட்ட கேள்வி தான் எங்கெங்கேயோ போச்சு.
அதெல்லாம் விடுங்க,
எங்களை பார்த்தா அப்படியே அப்படியே கரெக்டா தான் இருக்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அதான் சொல்றேன், நீங்க கூட உதயநிதியை பார்க்கும் பொழுது நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல உப்பு இருந்ததா காரம் இருந்ததெல்லாம் கேள்வி கேட்காம அவருடைய அரசியலை நீங்க கொஸ்டின் பண்ணுங்க. நீங்க பண்றதெல்லாம் கரெக்டா, நீங்க செய்யறதெல்லாம் சரியா கொஸ்டின் பண்ணாதான் அவங்களுடைய உண்மையான எண்ணங்கள் வெளியே வரும். ரீசெண்டாக கூட ஒரு இன்டர்வியூல பார்த்தேன். அதுக்கு நீங்க இன்டர்வியூலாம் வைக்க வேண்டாமே, எதுக்கு அது வைக்கிறது, எதுக்கு சொல்லுங்க? இன்டர்வியூ உங்களுடைய லீஷர் டைம்ல என்ன பண்றீங்க? ஆமா, நாடு இவர் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்க? அவர் லீஷர் டைம்ல என்ன பண்றாரு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்க சொல்லுங்க? நாட்டுல உதயநிதி லீஷர் டைம்ல என்ன பண்றாரு தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? என்னமோ பண்ணிட்டு போறாரு, மேல் மாடி போவாரு, கீழ் வருவாரு, பக்கத்து வீட்டுக்கு போவாரு, அந்த வீட்டுக்கு என்னமோ பண்றாரு. அது நமக்கு எதுக்கு? இது ஒரு இன்டர்வியூ தேவையா சொல்லுங்க? அதனால தமிழ்நாட்டுல இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி, அந்த கவர்மெண்ட் இன்வெஸ்டர்ஸ் மீட் ஒன்று வச்சாங்கல்ல, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட், அதுல ஒரு கம்பெனின்னு உங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸ் சொல்றேன் பிரதர், ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொல்றேன். அதுல ஒரு கம்பெனி வின் ஃபாஸ்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி பிரதர், அவன் வந்து $2 பில்லியன் வந்து இங்க இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு பிரதர்? $2 பில்லியன். தமிழ்நாடுல $2 பில்லியன் இன்வெஸ்ட் பண்றாப்ப $2 பில்லியன் எவ்வளவுன்னா 16,000 கோடி. அந்த கம்பெனியோடைய டர்ன் ஓவர் எவ்வளவு தெரியுமாண்ணே? 4,000 கோடி. எனக்கு தெரிலங்க அந்த $2 பில்லியன் எங்கிருந்து வரும்ட்டு. மேஜிக் பண்ண ஏதாவது ஹவாலா கிவாலா ஏதாவது பண்றாங்களா என்னன்னு இனிமேல் தான் நம்ம பார்க்கணும். இங்கிருந்து காசு ஏதாவது போய் அங்கிருந்து வருதா எனக்கு தெரியல. முடியுமாண்ணே? இப்ப உங்க பாக்கெட்ல ஒரு 1000 ரூபாய் இருக்கு, கரெக்டா? இப்போ நீங்க கேட்டா உங்க 10,000 ரூபாய் நீங்க கொடுப்பீங்களா? எனக்கு கொடுக்க முடியுமா உங்களால? அப்புறம் எப்படி 10,000 ரூபாய் நான் கொடுக்குறேன்னு நீங்க சொல்லுவீங்க? சொல்லியிருக்காங்க, ஊரை ஏமாத்தி இருக்கிறாங்க. இந்த வேர்ல்டு கப் ஒருத்தர் வந்து இங்க பாகிஸ்தான்ல ஜெயிச்சுட்டு வந்தேன்னு சொல்லி ஊரை ஏமாத்தல, அந்த மாதிரி அவன் வந்து ஏமாத்திருக்கான் நான் நினைக்கிறேன். ஏமாறுறதே தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு இதுவா போயிடுச்சுங்க. முதல்வரை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த காமன் சென்ஸ் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இல்ல, நான் இன்டர்நெட்ல தான் பார்த்தேன் அவங்களோட டர்ன் ஓவர்லாம். அவங்க டர்ன் ஓவரே 4,000 கோடி. அவங்க ப்ராடக்ட் அவன் இன்னொரு கம்பெனி, அதுவும் இவங்க கம்பெனிக்கு அவனே வித்துக்கிறான். அவன் எப்படி இங்க $2 பில்லியன்?
ஸோ இளைஞர்களை வந்து மிஸ்டைரக்ட் பண்ண முடியாது. இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் போயிடுச்சு. மானே தேனே பொன்மானே இந்த தமிழ்லயே டைலாக் பேசி ஓட்டுறதெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் டிப்டாப்பா ரெடியா இருக்கான், டேட்டா வச்சுக்கிட்டு டாக்குமெண்ட் வச்சுக்கிட்டு அடுத்தது இமீடியட்டா போடுறான். இது என்னது, அது என்னது, இது என்ன. உங்களுடைய ஊட்டல் மிரட்டலாம் இனிமேல் ஆகாது.
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி கிட்ட வந்து கேள்வி கேட்க சொல்லி சொல்றீங்க, இந்த கேள்வி எல்லாம் கேளுன்னு சொல்றீங்க. அதே மாதிரி நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கொஞ்சம் செய்தியாளர் சந்திக்க சொன்னா நல்லா இருக்கும்.
இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட வைக்கலையே சார்.
அதாவது ஒரு விஷயம், மனதின் குரல் மூலயமா எவ்ரி மந்த் உங்களை பார்த்துட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு. பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது பிரஸ்ஸை சந்திக்கிறாரு, கரெக்டுங்களா? எவ்ரி பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது
ஒன் வே ஆக்ஷனா இருக்கு, ஒன் வே கம்யூனிகேஷனா இருக்கு.
ஒன் வே கம்யூனிகேஷன் மட்டும் தான் சார் அவர் தான் சொல்றாரு.
சார், இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான நாடுகளுக்கு போய் அதிகமான பிரஸ் மீட்டிங்ல செய்த ஒரே பிரதமர், ஒரே லீடர் உங்களுக்கு தெரியுமா? International press conference. ஏன்னா இங்க நீங்க அஜெண்டா பேஸ்டு. இங்க உங்களை சொல்ல, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப நீங்க என்ன, இங்க நீங்கன்னு ஒண்ணு நீங்க கிடையாது, நீங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அஜெண்டா பேஸ்டு நீங்க ப்ரொவோக் பண்ற மாதிரியே வேணுமென்ட்டு நீங்க வந்து ராங்ஃபுல் இன்ஃபர்மேஷனை த்ரோ பண்ணுவீங்க. அதனால அதுக்கான அமைச்சரங்கள் பதில் சொல்றாங்க. பிரதமர் எப்போ பிரஸ் மீட் கொடுக்கணுமோ அப்போ கொடுக்க போறாரு. என்ன பிரச்சனை?
10 வருஷம் கொடுக்காம அடுத்து பேச போகுது.
சிஎம் கொடுத்தது பாத்தீங்களா? நீங்க நம்ம ஊருக்கு வருவோம்,
இந்த கேள்விக்கு அவங்க பிரஸ் மீட் ஏன் கொடுக்கல சொன்னா நீங்க ஒன்னே திமுக சொல்றீங்க.
நம்ம ஊருக்கு வாங்க, இங்க வாங்க. உதயநிதி கேளுங்க நாலு கேள்வி.
கொடுத்துருக்காரு சார், இங்கேயும் பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு.
எப்போ கொடுத்தாரு, எங்க கொடுக்குறாரு?
வரவங்களாம்
கலெக்டரேட் வந்தப்ப கூட கொடுத்தாரு.
லட்டு சாப்பிட்டீங்களா, பூந்தி சாப்பிட்டீங்களா?
கலெக்டரேட் வரும்போது கொடுத்தாரு, கலெக்டர் வந்தப்போ கொடுத்தாரு, லாஸ்ட் டைம் வந்துட்டு தான் போனாரு.
அதான் என்ன பிரஸ் மீட் காட்டுங்க, ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு பிரஸ் மீட் காட்டுங்க, அவர் காட்டுங்க சார்.
அதுவா அட்டன் பண்றாங்க சார். அது கொடுக்கலன்னா நான் கேட்கிறேன், பிரதமர் வந்து ஒரு
நான் போய் நாங்க வரோம், நாங்க அட்டன் பண்றோமே, நாங்க அட்டன் பண்றோம். நீங்க பிரதமர் கிட்டே போறீங்க, இங்க வாங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு.
சிஎம் கொடுத்துருக்காங்க.
ஏங்க உங்களுக்கு ஆந்திராவில என்ன கவர்மெண்ட் தெரியாது, உங்களுக்கு பிரதமர் யாருன்னு தெரியாது.
சிஎம் பத்தி நீங்க கேட்க சார், நீங்க தமிழ் அரசு சார், உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
இவருக்கு ஆந்திரால என்ன கவர்மெண்ட் தெரியாதுங்க. ஏன் உங்களுக்கு ஆந்திரால என்ன கவர்மெண்ட் தெரியாது?
அரசியல் தானே இருக்கிறீங்க, அரசியல் இருக்கிறீங்க, அரசியல் இருந்து எல்லாருமே
ராஜா, ஆந்திராலே உங்களுக்கு என்ன கவர்மெண்ட் தெரியாது?
சார். நான் கேட்கறேன் சார், இல்ல இல்ல நான் உங்கள்கிட்ட கேட்கறேன், எந்த அரசியல் பத்தி தெரியாம பேசுறீங்க நீங்க?
தம்பி இங்க பாருங்க, ஆந்திரால என்ன கவர்மெண்ட் தெரியாதுன்ட்டீங்க. உங்களுக்கு கும்முடி பூண்டி தான் என்னன்னு தெரியாதுன்ட்டீங்க. நீங்க பேசவே கூடாது.
அரசியல் தான் எல்லாமே நீங்க எதுவுமே அரசியல் பத்தி தெரியாம பேசுறீங்க அப்படின்னு கேட்கறேன் நான் உங்கள்கிட்ட.
இது எனக்கு தெரியுங்க.
ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவர் கேட்கற, ஒரு எம்பி கேட்கற, உங்களுக்கு தெரியலன்றீங்களா?
ஏன் தெரியாது?
அதான் நானும் சொல்றேன், அதான் நானும் சொல்றேன், அதான் நானும் சொல்றேன்.
எனக்கு தெரியாது. இருந்தா வந்தா தானே மக்கள் வேலை செய்யணுங்க, மக்கள் வேலை செய்யணும்.
அரசியல் பத்தி தெரியல என்ன பண்ணிருக்கீங்க?